வணக்கம். என் ஓட்டு என் உரிமை, நூறு சதவீதம் வாக்களிப்போம். தேர்தல் நாள் பத்தொன்பது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. மறந்து விடாதீர்கள், அலட்சியமாக இருந்து விடாதீர்கள். ஓட்டுக்கு காசு கொடுக்க நினைக்கிறவங்க நம்ம ஓட்டு போட போகலைன்னா நம்ம ஓட்டையே திருடிடுவாங்க. அலட்சியமாக இருக்காதீங்க. ஜனநாயக நாட்டில் நாலு தேர்தல் பார்த்துட்டேன், அடுத்த தேர்தல் வருகையில் அடி வயிறு கலங்குது. ஓட்டு போட வயசு வந்ததும் ஓட்டு போட போனேங்க. சாவடியில் காலை வச்சேன், பதிஞ்ச பேரை காணோங்க. காணோமுன்னு கேள்வி கேட்க அதிகாரியை காணோங்க. கோபத்தோட பட்டியலை உத்து உத்து பார்த்தேங்க. செத்து போன தாத்தா பேரு பட்டியலில் இருந்துச்சு, ஓட்டுரிமை இருந்துச்சு, ஓட்டும் பதிவு ஆயிடுச்சு. தாத்தா எப்படி வந்தாரு, ஓட்டு எப்படி போட்டாரு? தாத்தா எப்படி வந்தாரு, ஓட்டு எப்படி போட்டாரு? ரெண்டாம் தேர்தல் வந்ததுமே ஓட்டு போட போனேங்க. சாவடியில் காலை வச்சேன், பதிஞ்ச பேர் இருந்துச்சு. பெருமூச்சு விட்டபடி விரலை காட்டி நின்னாங்க. அதிகாரியும் முறைச்சாரு, ஏற இறங்க பார்த்தாரு. என்னோட பேருல இன்னொருத்தன் வந்தானா, ஓட்டுரிமையும் பெற்றானா, ஓட்டையும் வாங்கி போட்டானா? வந்தவன் யாரும் தெரியலை, நான் ஓட்டு போட முடியலை. வந்தவன் யாரும் தெரியலை, நான் ஓட்டு போட முடியலை. மூணாம் தேர்தல் வந்ததுமே ஓட்டு போட போனேங்க. சாவடியில் காலை வச்சேன், பதிஞ்ச பேர் இருந்துச்சு. பெருமூச்சு விட்டபடி மிஷினு பக்கம் போனேங்க. மிஷினு பக்கம் போன பின் தான் விவகாரம் வந்துச்சு. எந்த பட்டனை தட்டுனாலும் ஒரே சின்னத்தில் விழுந்துச்சு. எந்த இடத்துல கோளாரா, என் நேரத்தில் கோளாரா? எந்த இடத்துல கோளாரா, என் நேரத்தில் கோளாரா? நாலாம் தேர்தல் வந்ததுமே ஓட்டு போட போனேங்க. மிஷினை நினைக்க பார்க்கையில் பக்கு பக்குன்னு இருந்துச்சு. மிஷினு எல்லாம் கோளாறு தான் சரி செஞ்சதுன்னு சொன்னாங்க. சந்தோஷமாக ஓட்டு போட்டு வீட்டுக்கு தான் வந்தேங்க. வீட்டுக்கு வந்த பின் தான் விவகாரம் வந்துச்சு. வெட்டருவா கும்பல் ஒன்று மிஷினை தூக்கி போயிருச்சு. நினைக்கையில் தூக்கமில்ல, கனவுலையும் வெட்டருவா. நினைக்கையில் தூக்கமில்ல, கனவுலையும் வெட்டருவா. தேர்தல் நாளை மறந்துடாதீங்க. அலட்சியமாக வீட்டில் இருக்காதீங்க. காலையில் போட்டுக்கலாம், சாயந்தரம் போட்டுக்கலாம், இல்லை எப்போனாலும் போய் போட்டுக்கலாம், டைம் இருக்குன்னு இருக்காதீங்க. ஏன்னா ஓட்டுக்கே காசு கொடுத்து வாங்கிக்கலாம்னு நினைக்கிறவங்க நம்ம லேட்டானால் ஓட்டையே போட்டுருவாங்க. நம்ம ஓட்டு நம் உரிமை. நூறு சதவீதம் வாக்களிப்போம். ஓட்டை விற்பனைக்கு கொடுக்க மாட்டோம். கலையும் கல்வியும் சகா.